GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார். தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த நாள் தியானத்தின் தலையங்கம் ருசிக்கப்படாத அறிவு. தீத்து 2:7. நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பி. தியான பகுதியாக அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் முதல் 15 வசனங்களையும் படிக்க கேளுங்கள். நீயோ ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு. முதிர் வயதுள்ள புருஷர்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களும் நல்லொழுக்கம் உள்ளவர்களும் தெளிந்த புத்தி உள்ளவர்களும் விசுவாசத்திலும் அன்பிலும் பொறுமையிலும் ஆரோக்கியம் உள்ளவர்களுமாய் இருக்கும்படி புத்தி சொல்லு. முதிர் வயதுள்ள ஸ்திரீகளும் அப்படியே பரிசுத்தத்துக்கு ஏற்ற விதமாய் நடக்கிறவர்களும் அவதூறு பண்ணாதவர்களும் மதுபானத்துக்கு அடிமைப்படாதவர்களுமாய் இருக்கவும் தேவ வசனம் தூஷிக்கப்படி படாதபடிக்கு பாலிய ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தி உள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படிகளுமாய் இருக்கும்படி அவர்களுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவருமாய் இருக்கவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு. அப்படியே பாலிய புருஷரும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்கவும் நீ புத்தி சொல்லி, நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்லுகிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பமில்லாதவனும் நல்லொழுக்கமுள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பானாக.
வேலைக்காரர் நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருந்து எதிர்த்து பேசாமல் எல்லாவற்றிலும் பிரியமுண்டாக நடந்து கொள்ளவும் திருடாமலிருந்து சகலவிதத்திலும் நல்லுண்மையை காண்பிக்கவும் புத்தி சொல்லு. ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவ பக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள். ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடம் கொடாதிருப்பாயாக. ஆமேன். ருசிக்கப்படாத அறிவு. குறிப்பிட்ட ஒரு பெண்மணி தன் குடும்பத்தாருக்காக மிக சிறப்பாக கறி வகைகள் சமைத்து கொடுப்பார். அவர் சமைக்கும் கறி உணவு வகைகளை அவளுடைய உறவினர் பலரும் சாப்பிட்டு மிகுதியாக பாராட்டுவார்கள். ஆனால் அவரோ காய்கறி உணவு வகைகளை தவிர வேறு எந்த மாம்ச உணவு வகைகளையும் அறவே சாப்பிட மாட்டார். இதுபோலவே சிலர் மிக சிறந்த சிந்தனைகளையும் அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் பிறருக்கு கொடுப்பார்கள். ஆனால் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவை எவற்றையும் பின்பற்ற மாட்டார்கள். போதகர் ஒருவரை குறித்து அநேகர் பிரமாதமாக பேசுவார்கள். அவர் கொடுக்கும் அருளுரைகளும் வேதாகம படித்தல்களும் மிகவும் ஆழமான உண்மைகள் அடங்கியதாக இருக்கும். ஆனால் போதனைக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு மாய்மாலத்திற்கு ஒரு மாதிரியை காட்ட வேண்டுமானால் இவரை தாராளமாக காட்டலாம். தான் போதிக்கின்ற வேத சத்தியத்தின் சிறு சாரத்தை கூட இந்த போதகருடைய வாழ்க்கையிலே பார்க்க முடியாது. ஒருவர் சபைகளில் மறுமலர்ச்சி பற்றி பேசும்போது நம்முடைய ஞாயிறு பள்ளி ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் போதனைகளை தாங்கள் பின்பற்றினால் சபையில் எழுப்புதல் வந்துவிடும் என்றாராம். இந்த கருத்து பேரளவில் உண்மைதான். அநேகர் மிக நன்றாகத்தான் இயேசுவை பற்றி பிறருக்கு சொல்லுகிறார்கள்.
அநேகர் கிறிஸ்துவ போதனைகளை பலரும் அறியும் நோக்கத்தில் சிறந்த புத்தகங்களை எழுதி வெளியிடுகின்றனர். ஆனால் இவர்களில் அநேகர் சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்காகவே சிறந்த போதனைகள் என்பதை உணரவில்லை. அன்பானவர்களே, கிறிஸ்தவ விசுவாசிகளாய் இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ போதகர்களாய் இருந்தாலும் சரி, முதலாவது தாங்கள் சிறந்ததாக கண்ட சத்தியம் தங்களை மாற்றியிருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். தாங்கள் சிறந்ததாக கண்ட போதனைகளினால் தங்களிடம் சாட்சி வாழ்க்கையை ஏற்படுத்தாமல் பிறருக்கு அவற்றை போதிப்பது அர்த்தமற்றது. பிறர் நம்மிடம் சிறந்த சிந்தனைகளை அல்ல, சிறந்த போதனைகளை அல்ல, சிறந்த வேத அறிவை அல்ல, அவர்கள் நம்மிடம் கிறிஸ்தவ போதனைக்கேற்ற சிறந்த வாழ்க்கையை பார்க்க வேண்டும். கேட்டுக்கொண்டிருக்கின்ற பரிசுத்தவான்களே, சிந்தனைக்கு நீ நல்லவனாய் வாழ்வதை பிறர் காணாவிட்டால் நீ சொன்ன நல்லதின் மேல் யாருக்கும் நம்பிக்கை வராது. பரிசுத்த வேதாகமத்திலே யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் வசனம் 8 இவ்விதமாக சொல்லுகிறது. அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அறிவுடையவர்களாக உணர்ச்சியுடையவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பது இதன் மூலமாக கற்றுக்கொள்ளப்படுகிறது. யோவான் 16 முதல் 13 வசனங்களை படிக்கிறேன். நீங்கள் இடறல் அடையாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். அவர்கள் உங்களை ஜெப ஆலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள். மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறேன் என்று நினைக்கும் காலம் வரும். அவர்கள் பிதாவையும் என்னையும் அறியாதபடியினால் இவைகளை உங்களுக்கு செய்வார்கள். அந்த காலம் வரும்போது நான் இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று நீங்கள் நினைக்கும்படி இவைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் உங்களுடனே கூட இருந்தபடியினால் ஆரம்பத்திலே இவைகளை உங்களுக்கு சொல்லவில்லை. இப்பொழுது நான் என்னை அனுப்பினவரிடத்திற்கு போகிறேன். எங்கே போகிறேன் என்று உங்களில் ஒருவனும் என்னை கேட்கவில்லை. ஆனாலும் நான் இவைகளை உங்களுக்கு சொன்னதினால் உங்கள் இருதயம் துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன். நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும், நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்தும், இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
இந்த வார்த்தைகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள். பரிசுத்த ஆவியானவரை பற்றி சாட்சி கொடுக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே வருவதனால் வரக்கூடிய நன்மைகளை எடுத்துரைக்கிறார் இயேசு கிறிஸ்து. அறிவும் உணர்ச்சி உடையவர்களாக வாழ வேண்டும் அன்பானவர்களே. அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்து நமக்கு கற்பித்து தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில விஷயங்களுக்கு நமக்கு அறிவு இருந்தால் போதாது, அதை குறித்த உணர்ச்சி வேண்டும். மதியம் சாப்பிடுவது நல்லது என்ற அறிவு மட்டும் போதாது, சாப்பிட தூண்டும் பசி உணர்ச்சி வேண்டும். சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற அறிவு மட்டும் போதாது, சுத்தமாய் இராவிட்டால் அசௌகரியமாக உணர்கின்ற உணர்ச்சி வேண்டும். என்னதான் அறிவு இருந்தாலும் அறிவை செயல்முறைப்படுத்த தூண்டும் உணர்ச்சி இல்லாவிட்டால் ஒரு பயனும் இல்லை. அன்பானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய அறிவு மட்டும் போதாது, ஆவிக்குரிய உணர்ச்சி வேண்டும். அநேகருக்கு வேதாகம போதனை அறிவு இருக்கிறது. ஒரு சபையிலோ ஜெப கூட்டத்திலோ பிரசங்கம் பண்ண அழைத்தால் சந்தோஷமாக போய் சிறப்பாக பிரசங்கம் செய்வார்கள். ஆனால் தாங்கள் போதித்த வேத அறிவை வாழ்க்கையில் பயன்படுத்த மாட்டார்கள். ஏனென்றால் ஆவிக்குரிய உணர்ச்சி தூண்டுதல் இல்லை. சிலர் தங்களிடமுள்ள தவறான குணங்களையும் பழக்கங்களையும் மறுக்காமல் ஒத்துக்கொள்வார்கள். ஆனால் அவற்றை திருத்த மாட்டார்கள். ஏனென்றால் அவற்றை வெறுக்கும் ஒரு உணர்ச்சி அவர்களிடம் இல்லை. ஒரு முறை ஒரு தாயார் மகளை கடுமையாக திட்டிக் கொண்டிருந்தார்கள். ஏன் என்று விசாரித்த போது அந்த மகள் காலையிலிருந்து குளித்து சுத்த உடைகளை மாற்றுவதற்கு தாயார் சொன்னதை கேட்காமல் மாலை வரை தள்ளி போட்டு கொண்டே இருந்தாளாம். ஏனென்றால் அவளுக்கு சுத்தமாயிருக்க தூண்டும் உணர்ச்சி இல்லை. வாரந்தோறும் ஞாயிறு ஆராதனை வேளையில் தங்களை பாவி என்று அறிக்கை செய்யும் அறிவு பலருக்கு இருக்கிறது. ஆனால் பாவம் நீங்கி வாழ்வதற்கு தேவையானதை செய்யும் உணர்ச்சி அநேகரிடமில்லை. கேட்டுக்கொண்டிருக்கின்ற அருமையான தேவனுடைய ஜனங்களே, கிறிஸ்துவின் அம்பாசிடர்ஸாக, ஸ்தானாதிபதிகளாக இந்த உலகத்தில் நாம் வாழுகிறோம் அல்லவா? நமக்கு அறிவு இருக்கிறது, வேத அறிவு இருக்கிறது, ஆவிக்குரிய அறிவு இருக்கிறது. அந்த உணர்ச்சி இருக்கிறதா? அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நமக்கு போதித்து தருவார் என்று சொல்ல, நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சொல்லித் தருவார் என்று அல்ல. அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். யார்? நம்முடைய பரிசுத்த ஆவியானவர். கிறிஸ்தவர்கள் விசுவாசித்து, இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிப்பின் சுதந்திரத்தை அடைந்த பின் நமக்குள் இருக்கிறது அந்த பரிசுத்த ஆவியானவர். அவர்தான் கம்ஃபர்டர், அவர்தான் சத்திய ஆவியானவர், அவர்தான் நமக்கு போதித்து தருபவர். நமக்கு அறிவை தந்திருக்கிற தேவன் அந்த உணர்ச்சியை தூண்டக்கூடிய எப்படிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பல காரியங்களை சாதித்தாலும் நாம் அப்படிப்பட்ட உணர்ச்சிகளோடு வாழ வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம். நண்பர் ஒருவர் சர்க்கரை வியாதிக்காரர்கள் எதை உண்ண வேண்டும், எதை உண்ணக்கூடாது என்று ஆலோசனை தரும் ஏராளம் யூடியூப் நிகழ்ச்சிகளை பார்ப்பார். ஆனால் அவரோ வழக்கமாக சாப்பிடுகிற சுவை உணவுகளில் எந்த மாற்றமும் செய்ய மாட்டார். ஆவிக்குரியவர்கள் தேவ ஆவியை பெற்றிருந்தால்தான் அந்த ஆவியின் மூலம் பாவத்தை எதிர்க்கவும் பரிசுத்தத்தை விரும்பவும் உணர்ச்சி பெறுவார்கள். சிந்தனைக்கு பரிசுத்தத்தை குறித்த அதிக அறிவு இல்லை, பரிசுத்தமாக வாழணும் என்ற உணர்வே முதல் தேவை. சிந்திப்போமா? ஆண்டவர் உங்களை அப்படிப்பட்ட வழிகளிலே நடத்துவாராக. ஆமேன். செபிப்போமா? எங்கள் அன்பு நேசரே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உம்மிடம் வருகிறோம். எங்களுடைய நற்கிரியைகளிலே நாங்கள் மாதிரி உள்ளவர்களாக காண்பிக்க வேண்டும். எங்கள் வாழ்க்கையை பிறர் பார்த்து ஆண்டவரே, எங்களுடைய அறிவை பார்த்து அல்ல, எங்களுடைய போதனையை பார்த்து அல்ல, எங்களுடைய சிந்தனைகளை பார்த்து அல்ல, எங்களுடைய வேத அறிவை பார்த்து அல்ல, பிறர் எங்களை பார்க்கும்போது நாங்கள் போதிக்கின்ற போதனைக்கேற்ற சிறந்த வாழ்க்கை எங்களிலே காண எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம். நாங்கள் நல்லவர்களாக வாழ்வதை பிறர் காணாவிட்டால் நாங்கள் சொல்லதை யாருக்கு சொல்லக்கூடிய காரியங்களில் யாருக்கும் நம்பிக்கை வராது. அப்படிப்பட்ட அறிவு எங்களுக்கு தேவை. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு தர வேண்டுமா செபிக்கிறோம். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் வரும்போது அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் எங்களுக்கு கண்டித்து உணர்த்துவதாக நாங்கள் படித்தோம், கற்றுக்கொண்டோம். ஸ்தோத்திரம் அப்பா. கண்டித்து உணர்த்தும் போது நாங்கள் அறிவும் உணர்ச்சியும் உள்ளவர்களாக நாங்கள் வாழ உதவி செய்வீராக. ஆவிக்குரியவர்கள் தேவ ஆவியை பெற்றிருந்தால்தான் அந்த ஆவியின் மூலம் நாங்கள் பாவத்தை எதிர்க்கவும் பரிசுத்தத்தை உணர்வும் உணர்ச்சி பெறுவோம் என்பதை நாங்கள் தெளிவாக கற்றுக்கொண்டோம். இன்று நாங்கள் அப்படி நடந்து கொள்ள உதவி செய்வீராக. என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அப்படியே ஆண்டவரே, ருசிக்கப்படாத உம்முடைய அறிவை இன்னும் ஆழமாக அறிந்து கொண்டு அறிவும் உணர்ச்சியும் உள்ள உங்களுடைய அன்பை ஆண்டவரே உணர்ச்சியோடு நாங்கள் ஆண்டவரே ருசித்து வாழ கர்த்தர் உதவி செய்கிறார். இந்த நாள் மகிழ்ச்சியின் நாள், ஆரோக்கியத்தின் நாள், வெற்றியின் நாள், அறிவும் உணர்ச்சியும் நிரம்பி வருகிற நாள். ஆண்டவரே, கிறிஸ்தவ போதனைக்கேற்ற சிறந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து காட்டுகிற நாள் என்று சொல்லி நாங்கள் அறிக்கை செய்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்கிறார்கள். எங்களுடைய தங்கிரும், தேவைகளை சந்தியும் ஆண்டவரே, பாவத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வையும், உம்முடைய பிள்ளைகளாக தொடர்ந்து ஜீவிக்க உதவி செய்யும். எல்லா வெற்றியும் நாங்கள் தேடிக்கொள்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. நீங்க மாத்திரம் எங்கள் மூலமாக மகிமைப்படுங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கே. இயேசுவின் மூலமே செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.